வள்ளல் பெருமான் மட்டுமல்ல, மூன்றாம் நூற்றாண்டிலேயே மாணிக்கவாசக பெருமானும் இறைவன் அருட்பெருஞ்சோதிமயமானவர் அப்படிங்கிறத திருவாசகத்தில் கூறியிருக்கிறார். அதை பற்றி தான் இந்த பதிப்பில் நம்ம பார்க்க போகிறோம். thiruvasagam, அதில் திருவெம்பாவை அப்படிங்கிற பதிகத்தில் ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதியை யாம் பாட அப்படின்னா, ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை நான் பாட என்ன புண்ணியம் செய்தேனோ அப்படின்னு மாணிக்கவாசக பெருமான் ரொம்ப வியந்து பாடியிருக்கிறார். இந்த திருவெம்பாவை பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபது பாடல்கள் இருக்குது. எல்லா பாடல்களையும் முடியும் போது எம்பாவாய் எம்பாவாய்ன்னு முடிச்சிருப்பார். அதாவது பாவை அப்படின்னு முடிச்சிருப்பார். அதாவது திருவெம்பாவை அப்படின்னு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, திருவாகிய இறைவனை சுமந்து இருக்கக்கூடிய பாவை. பாவைனா பாப்பா, பாப்பானா நம்ம கண்மணி பாப்பான்னு சொல்லுவோம்ல, நம்முடைய கண்மணி தான். இந்த அண்டத்தில் பார்த்தீங்கன்னா இறைவன் அருட்பெருஞ்சோதி சுரூபமாக எல்லா இடத்துலையும் இருக்கிறவர் தான். நம்ம உடம்புலையும் கண்ணில் மணியில் ஜோதியாக இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த திருவெம்பாவை பதிகம் முழுக்கவும் மாணிக்கவாசக பெருமான் ரொம்ப வெளிப்படையாகவே நம்மளுக்கு உபதேசம் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பாவை விளக்கு ஏற்றுதல் அப்படின்னு ஒரு வழிபாட்டு முறை இருக்குது. அதாவது பாவை விளக்கு ஏற்றுதல். பாவை விளக்கு அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாவை அப்படின்னா பெண் சிலை கொண்டு அமைச்சு அதில் வந்து கையை வந்து விளக்கு மாதிரி அமைச்சு அந்த கைக்குள்ளே எண்ணெயை ஊற்றி தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்கிறது. அதாவது நம்ம உடம்பில் பாவை பாப்பான்னு சொல்லக்கூடிய நம்ம கண் மணியில் இருக்கக்கூடிய ஒளியை ஏற்றணும், தூண்டி விடணும், பெருக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த பாவை விளக்கு ஏற்றுதலுடைய பொருள் கூட. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. குருவே சரணம்.